பொதுவா இந்த வெயில் காலங்கள்ல மிருகங்கள் எல்லாம் எப்படி பராமரிக்கணும்?
நீங்கள் வீட்டில் மீந்ததை கொடுத்தாலே அது சாப்பிட்டு உரமாக இருக்கும். சாப்பாடு போடாம இருந்தா தான் வெறி ஆகுது. ஒருத்தர் என்ன சாப்பிடுறதுன்னு தெரியாமே வெறி ஆகுதுங்க. தண்ணி வைங்க, சாப்பாடு வைங்க. அதுங்களை பார்த்து பயப்படாதீங்க. புலியோ சிங்கமோ கிடையாது. நம்ம அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், புலி சிங்கம் மாதிரி. அந்த மாதிரி கிடையாது. அவங்க சாப்பாடு போட்டால் வாலாட்டிக்கிட்டு கம்முன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா ட்ரீட்மெண்ட்லாம் பாருங்க. அதே மாதிரி வீட்டில் வளர்க்குறத வந்து கவனமாக பார்த்துங்க. வெயில் டைமில் வந்து மாடியில் வந்து ரொம்ப கட்டி போடுறது, அப்புறம் வெயில் டைமில் வாக்கிங் கூட்டு போகிறதுலாம் தவிர்த்துருங்க.
இந்த ஹீட் ஸ்ட்ரோக்லாம் நிறைய வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஹீட் ஸ்ட்ரோக் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெட் ரெட்டாக வந்து உடம்பெல்லாம் வரும் அவங்களுக்கு. ரொம்ப மூச்சு விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எஸ்பெஷலி இந்த ப்ரீத்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீட்டு தாங்க மாட்டாங்க. வாயில் அவ்வளோ சலைவா கொட்டிக்கிட்டே இருக்கும். தண்ணி எப்பவுமே வச்சுக்கிட்டே இருங்க. மோர் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த எல்லோ பம்கின் அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். தர்பூசணி கொடுக்கலாம். இதெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறை 2 முறை கொடுங்க.